சிவ சிவ என்கிற தீவினையானது சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிடத் தேவரும் ஆவர் சிவ சிவ என்ன சிவகதி தானே. யாவர்க்குமா இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. வாயும் மனமும் கடந்த மனோன்மணி பேயும் கணமும் பெரிதுடை பெண் பிள்ளை ஆயும் அறிவும் கடந்த ஹரனுக்கு தாயும் மகளும் நல் தாரமுமாமே. ஏடங்கை நங்கை இறை எங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்பும் தாமரை பாடும் திருமுறை பார்ப்பதி பாதங்கள் சூடுமின் சென்னி வாய் தோத்திரம் சொல்லுமே. வைரவி சக்கரம்னு ஒண்ணு பாடியிருக்கார் அம்பாள் தோத்திரம். அதுலதான் இப்ப ரெண்டு சொன்னேன். நல்ல நீதி நூல் திருமூலர் திருமந்திரம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தருமாற்றம். யார் எழுதுறேன்னு சொல்றார் முதல்லயே இல்லையா? ரொம்ப அழகான லெட்டர். மதிமறி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தருமாற்றம். பருவ கொன்னு படியன பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளிதிகள் குருமாமதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க. பண்பால் யாழ்வயில் பாணபத்திரன் தன்போர் என்பார் அன்பன் தன்பால் காண்பது கருதி பூண்டனன். கொஞ்சோண்டு பொருள் கொடுத்து அனுப்பிச்சுவிடாத, மான் பொருள் கொடுத்து வரவெடுப்பதுவே. அவன் நல்லா பாடுறவன், நான் பாட்டு கேட்கணும், நிறைய பொருள் கொடுத்து அவன் இங்கே திருப்பி அனுப்பிச்சு விடு. பாட்டை பார்த்துவிட்டு அவர் என்ன பண்ணினாரு, ஒரு மூட்டை கட்டி கொடுக்கல, பண்டாரத்தை திறந்து விட்டார். பாணபத்திரனே, சிவன் கொடுத்த சீட்டு உன் கையில இருக்கா, நான் மூட்டை கட்டி கொடுக்கலாமா, வாரிக்க நீ அப்படின்ட்டான்.
இல்லையா? திருவிளையாடப்புறம் அப்படிதானே சொல்லுது. இவன் பார்த்தான், நமக்கு என்னத்துக்கிட்ட அவ்வளவு அவனு இவனுக்கு வேண்டியது மாத்திரம் எடுத்துக்கிட்டு நான் போயிட்டு. அன்பர் அங்கிருப்ப நம்பர் அருளினால் அழகை வேந்தன் தன்பெரும் நிதியம் தூர்த்து தரணி மேல் நெருங்க எங்கும் பொன்பயல் குவையும் நெல்லும் பொருவில் பல்வளமும் பொங்க மண்பெரும் செல்வமாக்கி வைத்தனன் மனையில் நீட. என்பது பாட்டு, என்பது பாட்டு. அப்ப சிவனை பாடிவிட்டால் இவ்வளவு செல்வம் கிடைக்கும் என்று 2 மணி நேரம் உங்களுக்கு நான் நினைவூட்டினேன். அதான் இவர் கல்லை வச்சுக்கிட்டு தூங்கினார். எந்திரிச்சு இந்த பட்டை எடுத்தாரு. அந்த ரெண்டு செங்கல்லும் பொன்னாக இருக்கும். தம்மையே புகந்து இச்சை பேசினும் ததறே தம்மையே புகந்த இச்சை பேசினும் சார்வினும் தொண்ட தருகில பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடும் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கடலுமா. சாமி சொல்றார், இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. மிடுக்கிலாதானை வீமனே என்று கொடுக்கிலாதானை தாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிக்கொள் மேனியம் புண்ணியம் புகழூரை பாடுமின் புலவீர்கள் அடுக்கு மேல் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே, யாதும் ஐயுறவு இல்லையே. காணியேர் பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்ற நன்கிளை பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரிலை. பூணி பூண்டுட புற்றிலம் புந்தன் புகழூர் பாடுமின் புலவீர்கள் ஆணியாய் அமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. இந்த பதியம் பூரா அப்படி சொல்றது. சிவனை பாடிவிடு, சிவனை பாடிவிடு, சிவனை பாடிவிடு. இந்த பதியம் பூரா அப்படி வரும். நாடு நலமாக இருக்கட்டும். நம்ம பஞ்சாட்சரம் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் அருணாச்சலேஸ்வரருடைய திருவடிக்கு ஆக்கி விடுவோமாக. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 நம பார்வதி பதயே.